செல்வாக்கை அறிந்து இந்த வேண்டுகோளை நான் வைக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் இரண்டு கல்லூரிக்காவது நீங்கள் செல்ல வேண்டும். வருகிற ஜூலை மாதத்திலிருந்தாவது கல்லூரி மாணவர்களை மாதம் இரண்டு முறையாவது உங்களுக்கு இருக்கிற ஆயிரம் வேலைகளுக்கு இடையில் நீங்கள் சந்தித்தாக வேண்டும். அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, திறமை உங்களுக்கு இருக்கிறது. நான் சொன்னால் நூறு பேர் கேட்பான், நீங்கள் சொன்னால் லட்சம் பேர் கேட்பான். எனவே நீங்கள் சொல்ல வேண்டும். எந்த சொந்த கோரிக்கையும் இல்லை. கல்லூரி மாணவர்களை பார்த்து என்ன பேச வேண்டும்? திராவிடம் பற்றி பேச வேண்டும், திராவிட கருத்தியலை பேச வேண்டும். திராவிடம்தான் இந்த தமிழ் மண்ணை எந்த நாளும் வாழ வைக்கும். இனமான பேராசிரியர் அவர்கள் தான் சொல்லுவார், தமிழனுக்கும் திராவிடனுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டால் ஐயா சொல்லுவார், தமிழன் என்றால் தமிழ் பற்றுடையவன் என்று பொருள், திராவிடன் என்றால் அந்த தமிழ் பற்றோடு சேர்ந்து கொஞ்சம் சூடு சுரணை சுயமரியாதையும் உள்ளவன் என்று பொருள்.